Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். பட் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஃப்ரூட்ஸை பார்த்திங்கன்னா நம்ம உடனே எடுத்து சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் அது ரூம் டெம்பரேச்சரில் வச்சதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து சாப்பிட முடியும். இன்கேஸ் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஃப்ரூட் வந்து வேணும், அதோட கூலிங் வந்து இன்ஸ்டண்ட்டாக குறையணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் அந்த ஆப்பிள் வந்து டிப் ஆகிற அளவுக்கு தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி உப்பை அந்த தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த உப்பு தண்ணியில் வந்து நம்மளோட ஆப்பிளை கரெக்டாக டூ மினிட்ஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும். அந்த ஆப்பிளில் இருந்த கூலிங் எல்லாமே டக்குன்னு ரெடியூஸ் ஆகிடும். ஜென்ரலாகவே உப்புக்கு பார்த்தீங்கன்னா கூலிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸோட கூலிங் போகணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். படிக்கிற பசங்க எல்லார் வீட்லேயுமே பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹைலைட்டர் வச்சுருப்போம். இந்த ஹைலைட்டரை வச்சு நம்ம முக்கியமான கீவேர்ட்ஸு இல்லை இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் நீங்கள் ஹைலைட் பண்ண வேர்ட்ஸ் வந்து வேண்டாம், இல்லை ஏதாவது தப்பாக ஹைலைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக லெமன் ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டிஷ்யூவை மடித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக காட்டன் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா டிஷ்யூவை தான் மடித்து எடுத்திருக்கேன். இப்போது இதில் நம்ம லெமன் ஜூஸை தொட்டுட்டு அந்த ஹைலைட் பண்ணியிருக்க ஏரியாஸ் மேலே லைட்டாக இந்த மாதிரி தொட்டு தொட்டு எடுத்தாவே போதும், அந்த ஹைலைட்டட் போர்ஷன் வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் தொடுற ஏரியாஸ்லலாம் அந்த ஹைலைட்டட் போர்ஷன் வந்து ரிமூவ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ரொம்ப அழுத்திலாம் வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அப்புறம் பேப்பர் வந்து கிழிஞ்சிடும். ஸோ லைட்டாக மட்டும் நீங்கள் டிஷ்யூ வச்சு லெமன் ஜூஸை தொட்டுட்டு அந்த ஹைலைட் பண்ண ஏரியாவில் தொட்டு தொட்டு எடுத்தாவே போதும். பாருங்கள், பேப்பர் ட்ரை ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம ஹைலைட் பண்ணதுக்கு அடையாளமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி காலியான ஒரு எம்டி டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சைடு மட்டும் நல்லா கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரே கிடச்சிருச்சு. இப்போது இதை நம்ம கிச்சனில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன டப்பாலாம் ஒரு சைடும் பெரிய டப்பாலாம் ஒரு சைடும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க கார்ட்போர்ட் பாக்ஸுக்கு நடுவில் இந்த பார்ட்டிஷனை ஒரு க்ளூகன் வச்சு ஒட்டி விட்டுட்டோன்னா போதும். இந்த கார்ட்போர்ட் பாக்ஸை நம்ம ரெண்டு செக்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சைடு வந்து ஆயில் can store பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் கேனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஆயில் கேனை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த கேன்லேருந்து ஏதாவது ஆயில் சிந்துனா கூட அது மற்ற இடத்துல படாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கும் க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற காஃபி தூள், சுகர், ஹெல்த் ட்ரிங்க் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் மசாலா ஐட்டம் கூட வைக்காமல் தனியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற வெஜிடபிள் ட்ரேயாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பூண்டும் ஒரு சைடு வெங்காயமும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸை இந்த மாதிரி நம்ம வேர்ட்டிக்கலாக திருப்பி வச்சிட்டோன்னா இதில் நம்ம கிச்சனில் வைக்கிற மசாலா டப்பாலாம் கூட ரொம்ப நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். உங்கள் கிச்சனில் ஒரு வேளை ஷெல்ஃப்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும், உங்களோட மணியும் சேவ் ஆகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம கேரட்டெல்லாம் தோல் சீவிட்டு தான் சமைப்போம். ஒரு சிலவங்க பார்த்தோன்னா பீலர் இல்லாததுனால இந்த மாதிரி கத்தி வச்சு தான் தோல் சீவுவாங்க. இந்த மாதிரி தோல் சீவினோன்னா அந்த தோலோடு சேர்த்து கொஞ்சம் கேரட்டுமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட பீலர் இல்லைன்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை இந்த பொசிஷனில் பிடிச்சிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி இழுத்துட்டே வந்தீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த கேரட்டில் இருக்க தோல் மட்டும் ரிமூவ் ஆகிட்டே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு கேரட் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் வெறும் தோல் மட்டும் ரிமூவ் ஆகிட்டுருக்கு. ஒருவேளை உங்ககிட்ட ஸ்டீல் டீ வடிகட்டியும் இல்லைன்னா இந்த மாதிரி குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை ஊற்றுற அதே குழிக்கரண்டி தான். கரண்டி வச்சு இந்த மாதிரி கேரட்டோட மேலேருந்து கீழே வரைக்கும் சுரண்டிட்டே வந்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த கேரட்டோட தோல் மட்டும் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கரண்டி வச்சு நீங்கள் கேரட் மட்டும் இல்லை, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி கூட ரொம்ப ஈஸியாகவே தோல் சீவிடலாம். தோல் சீவுறதுக்கு மட்டும் இல்லை, இதே கரண்டியை வச்சு நம்ம காய்கறி கூட கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கேரட்டோட ஹெட் போர்ஷன்லேயும் பாட்டம் போர்ஷன்லேயும் இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அது வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கேரட்டை மெல்லிசாக கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பேஸ் விட்டு விட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா போதும், கேரட் வந்து ரொம்ப ஈஸியாகவே கட் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக நம்மளோட கேரட் இப்போது ரவுண்ட் ரவுண்டாக கட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பொடி பொடியாக கேரட்டை கட் பண்ணணுன்னா அதுவும் ரொம்பவே சிம்பிள் தான். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண கேரட் மேலே திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ரொம்பவே ஈஸியாக நம்மளோட கேரட் வந்து ஃபைனாக சாப் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கத்தி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே கூட காய்கறி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம கேரட்டை பொடி பொடியாகவும் ரவுண்ட் ரவுண்டாகவும் ஸ்லைஸ் பண்ணிட்டோன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இடியாப்ப அச்சு இல்லாமல் பூ மாதிரி உதிரி உதிரியாக எப்படி இடியாப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நீங்கள் இடியாப்பம் தட்டில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தட்டில் கொஞ்சமாக எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே நம்ம இடியாப்பம் பிழிஞ்சோன்னா நம்மளோட இடியாப்பம் வந்து கொஞ்சம் கூட அந்த தட்டில் ஒட்டாமல் வரும். நமக்கும் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இடியாப்ப மாவை பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நான் தனித்தனியாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ கரெக்டாக இதை நம்ம ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தால் போதும். அப்போ தான் நமக்கு அது கொஞ்சம் ஹார்டாக மாறும். இப்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் கேரட் துருவுற துருவி வச்சுருப்போம்ல, அதை எடுத்துக்கலாம். அதில் அந்த மாவு உருண்டையை வச்சு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்து விட்டாவே போதும். ரொம்ப ஈஸியாகவே பூ மாதிரி இடியாப்பம் வந்து கீழே உதிர்ந்து கொட்டும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்க இடியாப்ப அச்சில் இடியாப்பம் பிழியிறதை விட இந்த மாதிரி துருவியில் பிழியும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு சிலவங்க பார்த்தோன்னா இடியாப்பம் பிழிய கஷ்டப்பட்டுட்டே இடியாப்பம் செய்ய மாட்டாங்க. ஒரு சிலவங்க கிட்ட இடியாப்பம் அச்சு இல்லாமல் இருக்கும், அதனால் இடியாப்பம் செய்ய மாட்டாங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் இடியாப்பம் செய்கிறதுக்கு துருவி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரீசரில் மாவை வச்சதுனால நமக்கு இந்த மாதிரி துருவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஜல்லிக்கரண்டி யூஸ் பண்ணி எப்படி இடியாப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜல்லிக்கரண்டியை இந்த மாதிரி பேக் சைடு திருப்பிக்கோங்க. இப்போ ஒரு மாவு உருண்டையில் கொஞ்சமாக நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அந்த பேக் சைடு அந்த மாவு உருண்டையை வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஜல்லிக்கரண்டியில் இருக்க ஹோல்ஸ் வழியாக நமக்கு இடியாப்பம் வந்து நீட்ட நீட்டமாக கீழே வந்து விழுகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். மாவு ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இப்போது ஜல்லிக்கரண்டியில் ஒட்டிகிட்டு இருக்க இந்த மாவையும் நம்ம தட்டிலேயே உதிர்த்து விட்டுக்கலாம். இடியாப்ப அச்சு இல்லாத டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி கிரேட்டர் இல்லைன்னா ஜல்லிக்கரண்டி வச்சு கூட ரொம்ப ஈஸியாகவே இடியாப்பத்தை செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம ஜல்லிக்கரண்டியில் தேய்ச்சி விடும்போது நம்மளோட இடியாப்பம் வந்து எந்த அளவுக்கு பெருசு பெருசாக நல்ல நூடுல்ஸ் மாதிரியே விழுந்திருக்கு. இடியாப்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இடியாப்ப தட்டு வைக்கணும். இப்போ நம்ம இடியாப்ப தட்டை வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்பவே சாஃப்டாக பூ பூவாக உதிரி உதிரியான இடியாப்பம் ரெடி ஆயிரும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட இடியாப்பம் நல்லாவே வெந்துருச்சு. சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த இடியாப்பத்தை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இடியாப்ப அச்சு இல்லாமையே நம்ம ரொம்பவே சாஃப்டாக உதிரி உதிரியான இடியாப்பம் செஞ்சிட்டோம். இதுக்கு நீங்கள் தேங்காய் பாலில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ண முடியும். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.